கோயம்பேடு மார்க்கெட்ல ஹோட்டல் வச்சிருந்தேன். சரிங்களா? நைட் ஆனா அங்க வந்து நைட்டும் பகலும் ஹோட்டல் வைக்கணும், நாலு மணி நேரம் தான் கேப் கிடைக்கும். பாத்திரம் கழுவிட்டு இருப்பேன். பாத்திரம் கழுவிட்டு இருந்தா ஒருத்தன் வந்து இங்க சொல்லுவான், தபர் சினிமாவில் சம்பாதிக்கிற காசு பத்திரம் நீங்க வந்து எச்சு எச்சி பாத்திரம் கழுவுது பாரு, நம்ம காதுல விழுகும். கண்ணில் தண்ணி வடிச்சுட்டு நான் கழுவிட்டு இருப்பேன் கொரோனா டைம்ல. ஏன்னா எவ்வளவோ கமிட்மெண்ட்ஸ் இருக்கு, நமக்கும் குடும்பம் இருக்கு, நம்மளை நம்பி ஒரு சில பாதைகளை நம்ம பயணம் பண்ணிட்டு இருப்போம், நம்மளை நம்பி பத்து பேர் இருப்பாங்க, அந்த பத்து பேத்துக்கு நம்ம சாப்பாடு போடணும். அப்படிங்கும்போது அந்த கமிட்மெண்ட்ஸை ஃபுல்ஃபில் பண்றதுக்காக நம்ம ஒரு பாதையில பயணம் பண்ண வேண்டியிருக்கும், உழைக்க வேண்டியிருக்கும். நான் யார் தலையும் பொறி தலை பொறி இது பண்ணல, யார் தாலியும் அறுக்கல, யார்கிட்டையும் திருடல. என்ன வேலை இங்க இருக்கோ அந்த வேலையை நம்ம செய்யறோம். அந்த மாதிரி வேலை செய்யும் போது கூட என்னோட தகுதிக்கு தகுந்த வேலை தானே செய்ய முடியும். என்னால வந்து என்ன அமௌண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியுமோ, எனக்கு என்ன தொழில் செய்ய தெரியுமோ அதை தான் நான் செய்ய முடியும். அப்போ நம்ம செய்யற தொழிலவே நம்மளை டீஸ் பண்ணுவாங்க. அப்போ ஒரு நடிகருக்கு அதுல எவ்வளவு பிரச்சனை இருக்கு. ஏன் ஆறு மாசத்துக்கு முன்னாடி நான் ஆட்டோ ஓட்டினேன். இன்னைக்கு கூட என் பாக்கெட்ல பணம் இல்லைன்னா போய் ஆட்டோ ஓட்டி ஒரு ஆயிரம் ரூபாய் சம்பாதிச்சுட்டு வர்றேன். நான் கவலையப்பட மாட்டேன், ஜாலியா போயிட்டே இருப்பேன். பேசுறவங்க என்ன வேணா பேசட்டும். ஆனா சொல்லலாம், என்னை நிறைய பேர் இங்கேயே பார்த்திருப்பீங்க, நான் ஆட்டோ ஓட்டுறதை பார்த்திருப்பீங்க, சரியா, நான் பிசினஸ் பண்றதை பார்த்திருப்பீங்க, எல்லாமே பார்த்திருப்பீங்க. அப்புறம் அதனால இந்த இடத்துல இருக்கக்கூடிய இயக்குனர்களும் தயாரிப்பாளர்களும் இந்த மாதிரி பாதைகளை கடந்து வந்திருப்பாங்க தான். அவங்க அவங்களுக்கு அவங்கவுங்க வழி மட்டும்தான் தெரியும், அடுத்தவங்களோட வழி தெரியாது. அதனால நடிகர்லாம் நல்லா இருக்காங்கன்னு பேசாதீங்க, அவங்க அவங்களுக்கு அவங்கவுங்க கஷ்டம் இருக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் நான் சொல்லிடுறேன். ஆம், அம்மா அவங்க கூப்பிடும்போது சொன்னாங்க, எனக்கு அதுலயும் பல பிரச்சனைகள் இருக்கு. சாப்பாடு ஏழைகளுக்கு கொடுக்கறதுல கூட பல பிரச்சனைகள் இருக்கு. அதை நான் நிறைய தடவை நான் வீடியோலையும் மீடியாலையும் சொல்லிட்டேன். அதை திரும்ப திரும்ப நான் சொல்ல விரும்பல. அதனால நல்லது செய்யறது கூட இந்த உலகத்துல கஷ்டம்தான், எல்லாமே கஷ்டம்தான். நம்ம தான் இஷ்டப்பட்டு அதுக்குள்ள போறோம், நம்ம தான் கஷ்டப்பட்டாகணும்.
பசித்தவர்களுக்கு உணவளிப்பவர்களை அந்த இறைவனாலும் சபிக்க இயலாது என்ற வள்ளலாரின் வாக்குக்கேற்ப பல உயிர்களுக்கு உணவளித்து புண்ணியங்களை சேர்த்து வைத்திருக்கும் நடிகர் திரு Raja Simman அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம். நடிகர் Raja Simman அவர்களுக்கு படக்குழுவினர் சார்பாக சால்வை அணிவித்து திருக்குறள் புத்தகம் வழங்கி வரவேற்பு அளிக்கப்படுகிறது.
மேடையில் வீற்றிருக்கும் பெரியவர்களுக்கும் இந்த விழாவிற்கு வருகை இருந்திருக்கும் நண்பர்களுக்கும் பத்திரிகையாளர் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய தாழ்மையான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படத்தில் எனக்கு நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்த இயக்குனர் சங்கர் சாதி சங்கர் சாரதி அவர்களுக்கு என்னுடைய முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அவர் மூலியமாக தான் இந்த படம் எனக்கு கிடைச்சது. அவர் மூலியமாக தான் இந்த ப்ரொடியூசர்லேருந்து எல்லாருமே எனக்கு கிடைச்சாங்க. இந்த மேடையும் எனக்கு கிடைச்சிருக்கு. உங்களை எல்லாரையும் பார்க்குற வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதனால அவருக்கு முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன். இந்த படத்தை பற்றி நான் சொல்லணுன்னா, ஃபஸ்ட்டு இந்த படம் வந்து ஷூட் பண்ணும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பண்ணாங்க. ரொம்ப ஈஸியாக அப்படியெல்லாம் ஒன்றும் ஷூட் பண்ண முடியல. இயக்குனராக அவருக்கும் நிறைய கஷ்டங்கள் இருந்துச்சு, நடிகர்களாக எங்களுக்கும் சில கஷ்டங்கள் இருந்துச்சு, ப்ரொடியூசராக அவங்களுக்கும் பல கஷ்டங்கள் இருந்துச்சு. எல்லாமே அதை தாண்டி தாண்டி தான் அந்த கஷ்டத்தை சகிச்சு தான் இந்த பிள்ளைய பெற்று எடுத்திருக்காங்க. எடுத்த உடனே அப்படியே அப்படின்னு சொல்கிறக்குள்ள இந்த படம் வரலை. இந்த படத்துக்காக ரொம்ப உழைப்பு போட்டிருக்காங்க, ரொம்ப பொறுமையாகவும் இருந்திருக்காங்க. ரொம்ப அருமையான ப்ராடக்ட் வெளியே வந்திருக்கு. நானே ரொம்ப பிரமிப்பாக தான் பார்க்குறேன் இந்த டீசரை பார்க்கும்போது, சாங் பார்க்கும்போது. ஃப்ராங்காக சொல்கிறேன், நான் ஒன்றும் உள்ள ஒன்று வெளியே ஒன்றுலாம் பேச தெரியாது. இந்த படம் இப்படி வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப பிரமிப்பாக இருக்குது, ரொம்ப அருமையாக வந்திருக்கு. ரெண்டாவது சைலேஷ் அவர் சொல்லும்போது, சாரி சைலேஷோட அவர் இணை தயாரிப்பாளர் பேசும்போது, பாலா பேசும்போது சொன்னார், நாங்கள் Tamil Cinema வை வாழ வைக்க வந்திருக்கோம்னு. ஆக்சுவலாக வந்து அது அந்த அர்த்தம் கிடையாது. எல்லாரும் பேசிட்டாங்க, இருந்தாலும் நானும் பேசுகிறேன் அதை பற்றி. ஏன்னு கேட்டால் அவரை ரொம்ப க்ளோஸாக இவங்க கூடலாம் நான் பழகியிருக்கேன், அதனால சொல்கிறேன். அவங்க இருக்கிற ஊர் வேற, வாழ்ந்துட்டு இருக்கிற இடம் வேற, தமிழ்நாடு கிடையாது. அதனால ரொம்ப தூரத்தில் அயல் தேசத்தில் இருக்கிறனால அவங்களுடைய பேச்சோட ஸ்லாங் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அவங்க வந்து அங்கே ரொம்ப வருஷமா அங்கே இருக்கிறனால அது அவங்க வாழ்ந்துட்டு இருக்க பூமியாகவும், இங்கே அவங்க இன்வெஸ்ட் பண்றதுக்கு வந்திருந்ததுனால இப்படி சொல்லிட்டாங்க. அதனால இதை யாரும் தப்பா நினைக்க வேண்டாம். அவங்க கண்டிப்பா நல்ல விஷயமா தான் வந்திருக்காங்க. அவங்க சொன்ன உள்ள அர்த்தம் வந்து நல்ல அர்த்தம் தான், சொன்ன வார்த்தை தான் வந்து கொஞ்சம் வேற மாதிரியான வார்த்தை. அதனால யாரும் அதை ஃபீல் பண்ணாதீங்க. அப்புறம் அதுக்கப்புறம் இங்க நிறைய பேர் பேசினாங்க. ஆஹ் என்ன சொன்னாங்க, நடிகர்லாம் நல்லா தான் வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு. கண்டிப்பா ஒரு இடத்துல நமக்கு ஒரு விஷயம் கிடைக்கும் போது அதுக்கு உண்டான பதிலை நம்ம சொல்ல வேண்டியதுதான் இருக்கும் இல்லையா? எல்லா நடிகரும் நல்லாலாம் வாழல, அவங்கவுங்களுக்கு உண்டான கஷ்டம் அவங்கவுங்களுக்கு இருக்கும். ஒரு இடத்துக்கு நம்ம வந்துட்டோம்னா அதுக்கப்புறம் அந்த இடத்த விட்டு நம்மளால கீழே இறங்கவே முடியாது. எவ்வளவுதான் தள்ளினாலும் நம்ம அந்த பந்து மாதிரி எம்பி எம்பி மேலதான் வரக்கு ட்ரை பண்ணுமே ஒழிஞ்சு திரும்பி நம்ம மூழ்கிடுவோம்னு யாருக்குமே அதுக்கு ஆசை கிடையாது. நீங்க தொண்ணூறு வயசு கிழவனை கூப்பிட்டு கேள கேளுங்க, எப்பா நீ நாளைக்கு செத்து போயிடுவேன்னு சொல்லுவான். ஐயோ நாளைக்கு நான் செத்துருவேனா அப்படின்னு தான் அவன் கேட்பான். பரவாயில்லப்பா நான் செத்தா செத்துட்டு போறேன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. ரொம்ப தொண்ணூத்தொன்பது சதவீதம் யாரும் சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிற ஸ்டேஜ்ல இருந்து கீழே வர்றதுக்கு யாருமே விரும்ப மாட்டாங்க. அப்போ ஒரு இயக்குனர், தயாரிப்பாளர், மியூசிக் டைரக்டர், கேமராமேன், யாரை வேணா நீங்க எடுத்துக்கோங்க, டெக்னீஷியன் கூட எடுத்துக்கோங்க, ட்ராலி தள்ளுற பையனை கூட எடுத்துக்கோங்க. அவங்க ஒரு நாள் ஒரு கஷ்டப்படுறாங்க, அவங்க வீட்டுல சாப்பாட்டு காசு இல்லை அப்படின்னா அவங்க வெளியே போய் வேலைக்கு போனா யாருமே அவங்கள டீஸ் பண்ண போறதில்ல, யாருமே அவங்கள பிரமிப்பா பார்க்க போறதில்ல. புரியுதுங்களா? ஆனா அதுலயும் ஒரு சில இயக்குநர்கள், தயாரிப்பாளர்களை கண்டிப்பா வெளியில தெரிஞ்சிருக்கும், ரொம்ப ரெஜிஸ்டர் ஆனவங்களை தெரிஞ்சிருக்கும். நான் சொல்றது பொதுவா சொல்றேன். ஆனா சின்ன கேரக்டர், சின்ன சின்ன கேரக்டர் பண்ண நடிகர்களை கூட பொதுமக்களுக்கு நல்லா தெரியும். ஏன் நான் அதுல த கடந்து வந்ததுனால அந்த விஷயத்தை நான் இந்த இடத்துல பதிவு பண்றேன். அவங்கவுங்க செய்யற வேலையை எல்லாருமே சரியா செஞ்சிட்டோம்னா யாருக்குமே எந்த பிரச்சனையுமே வராது. இயக்குனர் கரெக்டா இயக்கம் பண்ணணும், ப்ரொடியூசர் கரெக்டா ப்ரொடியூஸ் பண்ணணும். அவங்களோட வேலை என்னென்ன, சம்பளம் கரெக்டா கொடுக்கணும். சம்பளம் பேசும்போது நீங்க கம்மியா பேசுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. நூறு ரூபா பேசுங்க ஒரு நாளைக்கு, அந்த நூறு ரூபாய் கரெக்டா கொடுங்க. இயக்குனரா டேஸ் சொல்றீங்களா, இத்தனை நாளுங்க உங்களுக்கு வேலை இருக்குன்னு சொல்றீங்களா, பத்து நாள்ல பத்து நாள் வேலை சொல்லுங்க, பத்து நாள்ல படத்தை முடிங்க. அப்போ அவங்க வேலையும் சரியா இருக்கும். நடிகரா நடிக்க வரேன்னு சொன்ன நேரத்துக்கு கரெக்டா போகணும். அதை முடிச்சுட்டாங்கன்னா அவங்களோட என்ன நடிக்கணும்னு சொல்றாங்களோ அதை நடிச்சு கொடுக்கணும். அது நம்மளோட வேலை. அதுல நம்ம குறை வச்சோம்னா நம்ம தவறு, சரிங்களா? அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க சரியா செஞ்சு எல்லாருக்குமே சிறப்பு. இப்போ என்னுடைய வாழ்க்கையில நடந்த விஷயங்கள் நான் சொல்றேன். நான் கோயம்பேடு மார்க்கெட்ல ஹோட்டல் வச்சிருந்தேன், சரிங்களா? நைட் ஆனா அங்க வந்து நைட்டும் பகலும் ஹோட்டல் வைக்கணும், நாலு மணி நேரம் தான் கேப் கிடைக்கும். பாத்திரம் கழுவிட்டு இருப்பேன். பாத்திரம் கழுவிட்டு இருந்தா ஒருத்தன் வந்து இங்க சொல்லுவான், தபர் சினிமாவில் சம்பாதிக்கிற காசு பத்திரம் நீங்க வந்து எச்சு எச்சி பாத்திரம் கழுவுது பாரு. நம்ம காதுல விழுகும். கண்ணில் தண்ணி வடிச்சுட்டு நான் கழுவிட்டு இருப்பேன் கொரோனா டைம்ல. ஏன்னா எவ்வளவோ கமிட்மெண்ட்ஸ் இருக்கு, நமக்கும் குடும்பம் இருக்கு, நம்மளை நம்பி ஒரு சில பாதைகளை நம்ம பயணம் பண்ணிட்டு இருப்போம். நம்மளை நம்பி பத்து பேர் இருப்பாங்க, அந்த பத்து பேத்துக்கு நம்ம சாப்பாடு போடணும். அப்படிங்கும்போது அந்த கமிட்மெண்ட்ஸை ஃபுல்ஃபில் பண்றதுக்காக நம்ம ஒரு பாதையில பயணம் பண்ண வேண்டியிருக்கும், உழைக்க வேண்டியிருக்கும். நான் யார் தலையும் பொறி தலை பொறி இது பண்ணல, யார் தாலியும் அறுக்கல, யார்கிட்டையும் திருடல. என்ன வேலை இங்க இருக்கோ அந்த வேலையை நம்ம செய்யறோம். அந்த மாதிரி வேலை செய்யும் போது கூட என்னோட தகுதிக்கு தகுந்த வேலை தானே செய்ய முடியும். என்னால வந்து என்ன அமௌண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியுமோ, எனக்கு என்ன தொழில் செய்ய தெரியுமோ அதை தான் நான் செய்ய முடியும். அப்போ நம்ம செய்யற தொழிலவே நம்மளை டீஸ் பண்ணுவாங்க. அப்போ ஒரு நடிகருக்கு அதுல எவ்வளவு பிரச்சனை இருக்கு. ஏன் ஆறு மாசத்துக்கு முன்னாடி நான் ஆட்டோ ஓட்டினேன். இன்னைக்கு கூட என் பாக்கெட்ல பணம் இல்லைன்னா போய் ஆட்டோ ஓட்டி ஒரு ஆயிரம் ரூபாய் சம்பாதிச்சுட்டு வரேன். நான் கவலையப்பட மாட்டேன், ஜாலியா போயிட்டே இருப்பேன். பேசுறவங்க என்ன வேணா பேசட்டும். ஆனா சொல்லலாம், என்னை நிறைய பேர் இங்கேயே பார்த்திருப்பீங்க, நான் ஆட்டோ ஓட்டுறதை பார்த்திருப்பீங்க, சரியா, நான் பிசினஸ் பண்றதை பார்த்திருப்பீங்க, எல்லாமே பார்த்திருப்பீங்க. அப்புறம் அதனால இந்த இடத்துல இருக்கக்கூடிய இயக்குனர்களும் தயாரிப்பாளர்களும் இந்த மாதிரி பாதைகளை கடந்து வந்திருப்பாங்க தான். அவங்க அவங்களுக்கு அவங்கவங்க வழி மட்டும்தான் தெரியும், அடுத்தவங்களோட வழி தெரியாது. அதனால நடிகர்லாம் நல்லா இருக்காங்கன்னு பேசாதீங்க, அவங்க அவங்களுக்கு அவங்கவங்க கஷ்டம் இருக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் நான் சொல்லிடுறேன். ஆம், அம்மா அவங்க கூப்பிடும்போது சொன்னாங்க, எனக்கு அதுலயும் பல பிரச்சனைகள் இருக்கு. சாப்பாடு ஏழைகளுக்கு கொடுக்கறதுல கூட பல பிரச்சனைகள் இருக்கு. அதை நான் நிறைய தடவை நான் வீடியோலையும் மீடியாலையும் சொல்லிட்டேன். அதை திரும்ப திரும்ப நான் சொல்ல விரும்பல. அதனால நல்லது செய்யறது கூட இந்த உலகத்துல கஷ்டம்தான், எல்லாமே கஷ்டம்தான். நம்ம தான் இஷ்டப்பட்டு அதுக்குள்ள போறோம், நம்ம தான் கஷ்டப்பட்டாகணும். வாய்ப்பளித்த இந்த மேடை அளித்த இயக்குனர் அவர்களுக்கு நன்றி, வணக்கம்.